ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது இரண்டு மனம் வேண்டும் ஓட்டலாமா வேண்டாமா அப்படின்னு தான் தலைப்பு இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மழை வந்து சீக்கிரமாகவே வந்துருச்சுங்க. டியூட்டி ஸ்டார்ட் பண்ண முன்னாடியே 10:30 மணிக்கெலாம் என்னாச்சுன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு, அதிகமான நேற்றுக்கு எப்படி காற்றடிச்சு பெய்ய ஆரம்பிச்சதோ அதே மாதிரி இன்றைக்கும் காற்றடிச்சிட்டு பெய்ய ஆரம்பிச்சிது. ஆனால் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1:45க்கு ஸ்டார்ட் ஆச்சு. நான் டியூட்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்க அப்புறம் ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூட்டிக்கு போக முன்னக்கூட்டியே முன்னெச்சரிக்கை அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸ்டார்ட் ஆனோன்னு என்ன பார்த்தேன், ரைட்டு பெய்யும், நேற்றுக்கு மாதிரி 1 ஹவர் ஸ்ட்ராங்காக பெய்யுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நேற்றுக்கு மாதிரி தான் 1 ஹவருக்கு அப்புறம் வந்து பெரிய லெவலில் மழை இல்லை, அப்படி சாரல் மாதிரி விழ ஆரம்பிச்சிட்டு, சரி இன்றைக்கும் அப்படி தான் இருக்கும், எவ்வளோ நேரம் பெய்த பார்த்துலான்ட்டு விட்டாச்சு. அது அதுக்கேற்ற மாதிரி தான் பெய்ய ஆரம்பிச்சிது. 10:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆன மழை 11:15 வரைக்கும் கொஞ்சம் பெய்ய ஆரம்பிச்சிதுங்க. 11:15க்கு அப்புறம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாச்சு, லைட்டாக ஸ்லோவாச்சு, நிற்கிற மாதிரி இருந்துச்சு. சரி 11:30 மணி அப்படின்னா இருக்குமிச்சில் ஒரு கால் மணி நேரம் பார்த்தா மழையே இல்லை, ஸ்லோவாகிட்டு. அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், கிளம்பலான்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தேன். முடிவு எடுத்துகிட்டு சரி ரெயின் கோட்டை மாட்டிட்டு பேக்கெலாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ணோம், கீழே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கு பேக் எடுத்துகிட்டு போகிறேன். போயிட்டாங்கன்னா மறுபடியும் காற்றடிக்குது, மறுபடியும் மழை ஆரம்பிக்குது. எப்படி வேகமாக பெய்ய ஆரம்பிச்சதில்ல அதே மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிது. உடனே என்ன பண்ணிட்டேன், அந்த வண்டியை விட்டுட்டு பேக்கை தூக்கிட்டு மேலே ஓடி வந்துட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து என் ரெயின் கோட்டில் வந்து அதிகமாக தண்ணி இருக்காது. ஸோ ஏன்னா நான் வந்து பாதி தொடச்சிட்டேன், வந்து உள்ளே வந்து தொடச்சி எடுத்துகிட்டு உட்காரணும்ல அந்த இடத்துல ஒரு ஈரமாக இருக்கும் நம்ம இடத்துல, தொடச்சிட்டு உட்காந்துட்டு உங்களை வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா நேற்றுக்கு பட்டதே போதுண்டா, நேற்றுக்கு வந்து இடையில ஓட்டம்சில் கஷ்டப்பட்டு எப்படியோ ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இன்றைக்கி ஏற்கனவே பெஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் ஆரம்பிக்குது. அப்போனா இன்றைக்கி வந்து நிற்காது, ஓயாமல் பெய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சாச்சு. இதுக்கப்புறமும் நான் போனேன்னா எனக்கே நானே வந்து ஆப்பு வச்சுக்கிட்ட மாதிரி. ஓகேங்களா? அந்த ஆப்பை நான் வைக்கணுமா கேட்டிங்கன்னா அது நான் தான் முடிவு பண்ணணும். அதை நான் முடிவு பண்ணலை, நான் போகிறா இருந்த ஐடியாவை கேன்சல் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அப்புறம் நினைக்கலாம், ஏன் ப்ரோ ரெயின் கோட்டை வச்சுட்டு ஏன் டெலிவரி பண்ணால் போகாமல் இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெயின் கோட் வந்து நமக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, திடீர்னு நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கும் போச்சுல மழை பெஞ்சா எடுத்து நனையாமல் இருக்கிறதுக்கு போட்டுக்கிறதுக்கு தான். மழை பெஞ்சிட்டு இருக்கும் போச்சுலேயே நனையாமல் நீங்கள் போட்டுட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் விருப்பம். நீங்கள் அதை சூஸ் பண்ணிவிட்டு, இல்லை நான் நனைஞ்சிட்டு நனையாமல் நான் டெலிவரி நீங்கள் பண்ணணும், எப்படி இருந்தாலும் ரோடு பரவாயில்ல அப்படின்னு நினச்சி நான் போகிறவங்களா இருந்தீங்கன்னா ரெயின் கோட்டை மாட்டிட்டு எடுத்து போகலாம். ஓகேங்களா? எனக்கு அது ஐடியா இல்லை. என் நிலமை நேற்றுக்கே வீடியோ சொல்லியிருப்பேன், எப்படிப்பட்ட அனுபவப்பட்டேன்ட்டு. இன்றைக்கும் அதுக்கு மறுபடியும் ஆசைப்பட விரும்பலை. ஒரு நாளே நனைஞ்சாச்சு, இன்றைக்கும் நனைஞ்சேன்னா நாளைக்கு வந்து படுத்துடலாம், அப்புறம் நாளைக்கும் ஓட்ட முடியாது. இன்றைக்கி சும்மா படுத்து நல்லா தூங்கினோம்னா நாளைக்கு கூட மழை பெய்யலாம் ஓட்டிக்கலாம், அது வேறு கதை, உடம்பு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நாளைக்கு காய்ச்சலில் படுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா ஊசிலாம் போட்டு ஒரு நாள் வேஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நாள் கழித்து ஓட்டுவோம். அது ஏன் வெயிட் பண்ணிகிட்டே ஓட்டுவோமே அப்படின்ட்டு முடிவு பண்ணி ஃபைனலாக நிறுத்திட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். அதான் அந்த வீடியோ பண்ணிடலாமே இன்றைக்கி நம்ம நண்பர்களுக்கு வந்து நான் ஓட்டனா இல்லையான்னு தெரிஞ்சிருக்க சந்தேகம் இருக்கும். அதான் ரெண்டு மனசு இருந்துச்சு. ஒரு மனசு சொல்லிச்சு நீ கொஞ்ச நேரம் கழித்து ஓட்டு அப்படின்னு சொல்லிச்சு. ஒரு மனசு சொல்லிச்சு நீ மழை நின்னதுக்கப்புறம் பாரு, 1 ஹவர் மழை பெய்யலன்னா ஓட்டுன்னு சொல்லிச்சு. அப்புறம் சொல்லிச்சு நேற்றுக்கு பட்ட ஞாபகம் இருக்கா, அனுபவம் இருக்கா, அதை கொஞ்சம் மனசில் யோசிச்சுட்டு ஓட்டலாமா வேணாமா முடிவு பண்ணிட்டு சொல்லுன்னு சொல்ல எனக்கு தோணுச்சு, வேணாம் நீ என்ன சொல்கிறது, நான் படுத்து தூங்க போகிறேன், நாளைக்கு நான் மழை பெய்யலைன்னா ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், இந்த வீடியோவை பண்ணிட்டு படுத்து தூங்க போகிறேன். ஓகேயா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியலை, பார்த்துட்டு பண்ணுவோம் டெலிவரி. ஓகேங்களா? நீங்களாம் யாரெல்லாம் எத்தனை பேர் நைட்டு மழையில் நனைஞ்சிட்டு ஓட்டுனீங்க, இல்லை நான் நைட்டே போகலை ப்ரோ, நான் பகலில் மட்டும் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஸோ ரொம்பவும் நல்லது. ஓகேங்களா? சேஃபாக இருங்க. ஏன்னா வந்து எந்த ஏரியாவுக்கு நமக்கு ஆர்டர் போடுவாங்க லேட் நைட்டில் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம ஜோனுக்குள்ளே தான் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா நம்பிக்கையாக ஓட்டிக்கலாம், அப்படின்னா தைரியமாக இறங்கி ஓட்டலாம். ஆனால் ஜோனுக்குள்ளே கொடுக்க மாட்டாங்களே, இங்கே ஆரம்பித்தா எங்கேயோ போய் முடியும். ஒரு நாள் பூந்தமல்லி போனேன், ஒரு நாள் புழல் போனேன், ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நாவலூர் தாண்டி போனேன். ஸோ அதனால் வந்து எங்கே போவோம்னு தெரியாது, அந்த ஏரியாவை பற்றி எனக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அதனால் வந்து ரிஸ்க் எடுக்கிறது வேணாம், ரிஸ்க் எடுக்கலாம், ஆனால் வந்து அது நமக்கு நம்முடைய முழு எப்படி சொல்கிறது, நம்ம மேலே தான் அதுக்கு ரிஸ்க்குக்கும் காரணம் வந்து சொல்லுவாங்கள்ல, ஓன் ரிஸ்க், உங்கள் விருப்பம், ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருந்தால் நீங்கள் போய் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். அதுக்கு நான் வந்து தயாராக இல்லை. ஓகேயா? பாய் நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.